ஓம் நம சிவாய. வணக்கம், நான் ஜோதிடர் மகேஷ்ஜி பேசுகிறேன். மகர ராசி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரு பயிற்சி பலன்கள். இப்போ குரு பகவான் ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு மேச ராசியிலேருந்து பயிற்சியாகி ரிஷப ராசிக்கு வராரு. ரிஷப ராசிக்கு வரக்கூடிய குரு பகவான் பதினஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரையும் கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ரிஷப ராசியிலே இருந்து பலன்களை தர போகிறாரு. இப்படி தரக்கூடிய பலன்கள் மகர ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். மகர ராசி இப்போ மகர ராசிக்கு வந்து ஐந்தாம் இடத்துல குரு பகவான் இருக்கார். ரிஷப ராசி வந்து மகர ராசிக்கு ஐந்தாம் இடமாக வரும். ஐந்தில் இருக்கிற குரு பகவான் உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் பார்வையாக உங்களை பார்க்குறாரு. இதுக்கடுத்து ராசிக்கு ஒன்பதாம் இடத்தை பார்க்குறாரு. இதுக்கடுத்து ராசிக்கு பதினோராம் இடத்தை பார்க்குறாரு. இப்படி குரு பகவானுடைய பார்வை பலன்லாம் எப்படி இருக்கும், அதே போல் அஞ்சாம் இடத்துல இருக்கையில் என்ன பலன்களை தருவார் அப்படிங்கிறத இந்த பதிவில் தெளிவாக பார்த்துடலாம். மகர ராசிக்காரங்க இதுவரையும் எவ்வளவோ கஷ்டங்களில் இருந்திருக்கலாம், அதை மீறியும் எ எப்படியோ சமாளிச்சுட்டு இருக்கலாம். ஆனால் குரு பகவான் வந்து அவங்களுக்கு அந்த ராசிக்காரங்களுக்கு துணையாக வரும்போது மிக பெரிய அளவுக்கு நல்ல பலன்கள் வந்து உண்டாகும். பொதுவாக குரு பார்வை கோடி நன்மைம்பாங்கல்ல, அந்த அது மாதிரி அதுவும் குரு பகவானுடைய பார்வையில் இப்போ ஏழாம் பார்வை வந்து எல்லா கிரகத்துக்கும் இருக்க மாதிரி குருக்கும் இருக்குது. ஆனால் இந்த அஞ்சு ஏழு அப்படிங்கிற பார்வை பார்த்திங்கன்னா ஒரு சிறப்பு பார்வை. அதில் ஒன்பதாம் பார்வையாக இந்த முறை வந்து மகர ராசியை பார்க்குறாரு. குரு பகவான் மகர ராசியை பார்க்கையில் அந்த இடம் வந்து காலபுருஷனுக்கு தொழில் ஸ்தானம், வெற்றி ஸ்தானமாக இருக்கக்கூடிய இடம். அந்த இடத்த குரு பகவான் பார்க்கும்போது தொழில் வியாபாரத்தில் வளர்ச்சி இருக்கும், வேலையில் உயர்வு இருக்கும். இவங்க இந்த மகர ராசிக்காரங்களுக்கு தொழில் வியாபாரம், அதே போல் வேலையில் முன்னேற்றம் இதெல்லாம் வந்து நிச்சயம் நடக்கும். இப்போ தொழில் பண்ணுறவங்க பார்த்திங்கன்னா தொழில் விஷயமாக எந்த முயற்சி எடுத்தாலும் அந்த முயற்சி உங்களுக்கு சாதகமாக இருக்கும். வியாபாரம் பண்ணுறவங்களுக்கும் இதே நிலை தான். வேலையில் இருக்கவங்களுக்கும் அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதை வேலையில் செய்து முடிக்க முடியும். அவங்களுக்கு வேலையில் உயர் பதவி கிடைக்கும். ஏன்னா இந்த காலபுருஷனுக்கு பத்தாம் இடமாகவும் அதே சமயத்தில் மகர ராசிக்கு ராசியாக இருக்கிறதுனால ஒன்பதாம் பார்வை குருவோட பார்வை கிடைக்கிறதுனால இந்த எல்லா வித சுப பலன்களும் அவங்களுக்கு கிடைக்கும். இதில் இந்த சந்திரனை குரு பகவான் பார்க்கும்போது என்ன நடக்கும்னா நிச்சயம் இடமாற்றம் இருக்கும். வேலை பார்க்குறவங்களுக்கு வேலை பார்க்குற இடத்துலேருந்து வேறு இடத்துக்கு வேலை கிடைக்கும். அதே போல் வெளிநாட்டு வேலைக்கு போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு வெளிநாட்டு வேலை கிடைச்சிரும். அதே போல் வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு வியாபாரம் பண்ணுறதுக்காக வெளிநாடோ வெளி மாநிலமோ இந்த மாதிரி இடமாற்றம் இருக்கும். தொழில் பண்ணுறவங்களுக்கும் இதே போல் தான் இடமாற்றம் இருக்கும். வெளிநாடு வேலை தொழில் பண்ணுறவங்களுக்கு, வெளி மாநிலத்தில் தொழில் பண்ணுறவங்களுக்கும் இடமாற்றம் இருக்கும். வெளி நாட்டில் போய் தொழில் பண்ணலாம். அதே போல் வெளி மாநிலத்தில் போய் தொழில் பண்ணக்கூடிய அமைப்பு உண்டாகும். அதே போல் ஒரு தொழில் பண்ணுறவங்க அடுத்த தொழிலை இன்னொரு இடத்துல விரிவுபடுத்தலாம். ஆனால் நிச்சயம் இடமாற்றம் தொழில் வியாபாரத்தில் வேலையில் நிச்சயம் இருக்கும். ஏன்னா சந்திரனை பார்க்குறாரு. அதே போல் ஒரு சிலருக்கு ஆன்மீகம் சம்பந்தமான பயணங்கள் இருக்கும், நீண்ட தூர பயணம் இருக்கும். ஏன்னா ஒன்பதாம் பார்வையாக பார்க்கக்கூடிய குரு பகவான் இதை வந்து ஐந்தாம் இடத்துலேருந்து பார்க்கும்போது குலதெய்வத்தை பார்க்குறதுக்கு நீண்ட தூரம் பயணம் செய்கிறது, அதே போல் இஷ்ட தெய்வத்தை பார்க்குறதுக்கு நீண்ட தூரம் பயணம் செய்கிறது, ஆன்மீக சம்பந்தமான சுற்றுலா போகிறது, இதெல்லாம் வந்து குரு பகவான் ஐந்தாம் இடத்துலேருந்து ஒன்பதாம் இடத்தை ஒன்பதாம் பார்வையாக ராசியை பார்க்கும்போது நடக்கும். அதே போல் இந்த ராசியை குரு பகவான் பார்க்கறதுனால சந்திரன் தான் மனக்காரகனாக இருக்கிறதுனால மனசில் சந்தோஷம் இருக்கும், எண்ணிய எண்ணங்கள் வந்து நிறைவேறும், எதுலேயும் ஜெயிக்கிற மாதிரி இருக்கும். அதே போல் பண வருவாய் அதிகரிக்கும், சு திருமண காரியம் நடக்கும், எந்த முயற்சி செஞ்சாலும் அந்த முயற்சி ஜெயிக்கும். இதெல்லாம் குரு பகவானுடைய பார்வை வந்து ராசிக்கு கிடைக்கும்போது நிச்சயம் நடக்கும். இந்த மாதிரி சுப பலன்களை அதிகமாக வந்து குரு பகவான் ஐந்தாம் இடத்துலேருந்து ஒன்பதாம் பார்வையாக ராசியை பார்க்கும்போது இந்த மகர ராசிக்காரங்களுக்கு கிடைக்குது. அதே போல் மகர ராசிக்கு அடுத்து ஒன்பதாம் இடத்தை குரு பகவான் பார்க்குறாரு. ஐந்தாம் இடத்துலேருந்து ஒன்பதாம் இடத்தை பார்க்குறாரு. ஒன்பதாம் இடங்கிறது உங்கள் ராசியை பொறுத்தவரையும் அது கன்னி ராசியாக வரும். கன்னி ராசிங்கிறது கல்வி சம்பந்தமான இடத்த குறிக்கிறது. ஏன்னா இங்கே புதன் உச்சம் பெறுவார், அது ஒன்பதாம் இடமாக வருது. அதனால் மகர ராசிக்காரங்களுக்கு உயர்கல்வி சம்பந்தமான விஷயங்களில் மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும். கல்வினால் ஒரு உயர்வு நிலை இருக்கும், புதிய பதவிகள் கிடைக்கும். பணம், பதவி, பட்டம் இதெல்லாம் சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கையில் பணம் கிடைக்கும், பதவி கிடைக்கும், பட்டம் கிடைக்கும். வெளிநாடு சம்பந்தமான யோகங்கள் அதிகம் உருவாகும். பொதுவாக ஒன்பதாம் இடம் அப்படிங்கிறது வெளிநாட்டை தான் குறிக்குது. வெளிநாடு சம்பந்தமான யோகங்கள் அதிகமாக உருவாகும். அந்த கன்னி ராசியில் வந்து குருவோட பார்வை இருக்குது அப்படின்னா இப்போ கல்வி சம்பந்தமான நிறுவனங்களில் வேலை பார்க்குறவங்களுக்கு மிக யோகமாக இருக்கும்.
அதே போல் புத்தகங்கள், இந்த மாதிரி ஸ்டேஷ்னரி சம்மந்தப்பட்ட விஷயங்களில் தொழில் அமைகிறவங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அது வந்து பேங்க்கு, வங்கியை குறிக்குது. அந்த புதனோட ஆதிக்கம் அதிகம் இருக்கிறதுனால அந்த ஒன்பதாம் இடம் வங்கியை குறிக்குது. வங்கி சம்பந்தமான விஷயங்களில் உங்களுக்கு மிக நல்ல அனுகூலமான, உங்களுக்கு சாதகமான நிலை இருக்கும். வங்கிகளில் உங்களுக்கு பண உயர்வு அதிகரிக்கும். வருமானம் அதிகரிக்கும் போது அங்கே வங்கியில் பண சேமிப்பு அதிகரிக்க தான் செய்யும். ஏன்னா கன்னிராசி வந்து வங்கியையும் குறிக்கும். ஆசிரியர் தொழிலில் இருக்கிறவங்களுக்கு ஆசிரியர் தொழிலில் நல்ல ஒரு அந்தஸ்து, புகழ் கிடைக்கும். அதே போல் ஆசிரியர் தொழிலுக்கு போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த நேரம் மிக சரியாக இருக்கும். மகர ராசியில் பிறந்து இருக்கவங்களுக்கு இந்த குரு பார்வை கிடைக்கும்போது ஆசிரியர் தொழில் கிடைக்கும், வேலை கிடைக்கும். ஏன்னா கன்னிராசி ஒரு சரஸ்வதி ராசி. அந்த இடம் வந்து உங்களுக்கு பலம் பெறுது. இந்த ஒன்பதாம் பார்வையாக பார்க்கும்போது அதிக பயணங்கள் உண்டாகும். பெரும்பாலும் வெளிநாட்டு தொழில் செய்கிறவங்களுக்கு, ஏற்றுமதி இறக்குமதி தொழில் செய்கிறவங்களுக்கு, வெளிநாட்டுக்கு வேலையை சம்பந்தமாக ஆட்களை அனுப்புகிறவங்களுக்கு, வெளிநாட்டில் வேலை சம்பந்தமான ஆலோசனையை நடத்துகிறவங்களுக்கு இதெல்லாம் வந்து மிக சாதகமான ஒரு நிலையை கொடுக்கும் ஒன்பதாம் இடத்தை குரு பகவான் பார்க்கும்போது. இதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா குரு பகவான் வந்து பதினோராம் இடத்தை பார்க்குறாரு. பதினோராம் இடங்கிறது உங்களுடைய ஆசைகளை குறிக்கும், லாபத்தை குறிக்கும். அது லாபஸ்தானமாக இருக்கிறதுனால அதனால் எந்த தொழில் செஞ்சாலும் எந்த வியாபாரம் செஞ்சாலும் அது மாதிரி வேலையில் இருக்கவங்களுக்கு எல்லாத்துலேயுமே ஒரு லாபம் உண்டாகும். மூத்தவங்களால் உங்களுக்கு நன்மைகள் உண்டாகும். உயர் பதவியில் இருக்கவங்களால் நன்மைகள் உண்டாகும். உங்களுக்கு ஆலோசனை சொல்லக்கூடிய குருக்கள்னால நன்மைகள் உண்டாகும். அதே போல் பதினோராம் இடங்கையில் நண்பர்களையும் குறிக்கும். புதிய நண்பர்கள், நல்ல நண்பர்கள் கிடைப்பாங்க. உதவி செய்யக்கூடிய நண்பர்கள் நண்பர்கள் அமைவாங்க. அதே போல் உங்களுக்கு அந்த பதினோராம் இடம்ங்கையில் லட்சுமி ஸ்தானமாக இருக்குது. வருமானம் வந்து மிக அதிகமாக இருக்கும். எதிர்பாராத பண வரவு உண்டாகும். நீங்கள் எதிர்பார்ப்பதை விட அதிகமாக தொழிலில் வ வருமானம் கிடைக்கும். அதே போல் வேலை செய்கிறவங்களுக்கு உயர் பதவி கிடைக்கும். எந்த ஒரு காரியத்திலையும் அது லாபமாக முடியும். ஏன்னா பதினோராம் இடங்கிறது உங்களை உங்கள் ராசியை பொறுத்தவரையும் லாபஸ்தானத்தை பார்க்குறாரு. பொதுவாக அந்த பதினோராம் இடம்ங்கிறது விருச்சிக ராசி, அது கால புருஷனுக்கு எட்டாவது ராசியாக வரும். அதனால் நீண்ட காலமாக உங்களுக்கு ஏதாவது மன கஷ்டம், சிக்கல்கள், தொழிலில் பிரச்சனை, உடல் நல பிரச்சனை, அதே போல் திருமணத்தில் ஏதாவது சிக்கல்கள், இதெல்லாம் வந்து இப்போ சரியாகும். ஏன்னா பதினோராம் இடங்கிறது உங்களுக்கு ஒரு லாபத்தை கொடுக்கும். எட்டாம் இடங்கிறது சிக்கல்களை இருக்கும். அந்த சிக்கல்களை இப்போ நிறைவே நீக்கிட்டு உங்களுக்கு ஒரு நல்ல சுப பலன்களை கொடுப்பாரு. ஏன்னா திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணத்தை நடத்தி வைப்பார். ஏற்கனவே திருமணமாகி கணவன் மனைவிக்குள்ளே ஏதோ பிரச்சனை இருந்தால் அது சரியாகும். குடும்ப வாழ்க்கையில் சிறப்பான ஒரு நிலை வரும். அதே போல் பதினோராம் இடம் அப்படிங்கையிலே உடல் உடல் நலம் வந்து உங்களுக்கு சீராகும். ஏன்னா அது எட்டாம் இடமாக இருக்கிறதுனால உடல்நல பாதிப்பு இருக்கும். சில பேருக்கு உடல்நல பாதிப்பு இருந்தால் அது சரியாகும். அதே போல் வழக்குகள் சம்பந்தமான விஷயங்களை வெற்றியை கொடுத்துரும். எட்டாம் இடமாக காலபுருஷனுக்கு வந்து உங்கள் ராசிக்கு அது பதினோராம் இடமாக இருக்கிறதுனால அதில் வழக்குகளில் எதிர்பாராத ஒரு உங்களுக்கு சாதகமாக உங்களுக்கு வந்து வெற்றியை கொடுத்துரும். எடுக்கிற காரியத்திலலாம் வந்து அதிகமாக பண வரவு உண்டாகும். பொதுவாக அது லாபஸ்தானம் காலபுருஷனுக்கு எட்டாம் இடமாக இருக்குது. அப்போ ஷேர் மார்க்கெட்டு, லாட்டரி இந்த மாதிரி விஷயங்களில் ஒரு மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை உருவாக்கும். ஏன்னா காலபுருஷனுக்கு எட்டாம் இடம், உங்கள் ராசிக்கு பதினோராம் இடம் அப்படிங்கையில் மிகப்பெரிய வந்து திடீர் அதிர்ஷ்டத்தை உண்டாக்கும். சில பேருக்கு எதிர்பாராத சொத்துக்கள் கிடைக்கும். உயில் சொத்துன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி உயில் சொத்து. அதே போல் ஒருத்தருக்கு திடீர்னு எப்போவோ வர வேண்டிய பணம், தடைப்பட்ட பணம் வந்து தடை நீங்கி வராதுன்னு நினச்ச பணம் கைக்கு வந்துடும். இந்த மாதிரி பதினோராம் இடத்தை குரு பகவான் பார்வை செய்யும்போது அதிக அளவில் நன்மை உண்டாகும். இப்போ நான் சொல்கிறதெல்லாம் வந்து இந்த பதிவில் சொல்லியிருக்கிறதெல்லாம் பொது பலன்கள் தான். இருந்தாலும் உங்கள் சுய ஜாதகத்தில் கிரக நிலைகள், லக்னம், திசாபுத்திகள் இதெல்லாம் வச்சு பார்த்தாலும் இந்த மாதிரி பொது பலன்கள் சொல்கிறது சரியாகவே இருக்கும். உறுதியாக இது நடக்கும். இது ஏன் அப்படி சொல்கிறேன்னா, நம்ம முன்னோர்கள் வந்து ராசி பலனை சந்திரனை வச்சு சொன்னாங்க, அது சரியாகவும் நடந்தது. காரணம் என்னென்னா, அவங்க ஏன் சந்திரனை வச்சு சொல்கிறாங்க அப்படின்னா, ஏன் புதனை வச்சு சொல்லியிருக்கலாம், சூரியனை வச்சு சொல்லியிருக்கலாம், செவ்வாயை வச்சு சொல்லியிருக்கலாம், நவகிரகத்தில் மற்ற கிரகங்களை வச்சு சொல்லியிருக்கலாம். ஏன் சந்திரனை வச்சு சொன்னாங்கன்னா, ஒரு ஜாதகருக்கு அவருக்கு நடப்பு வாழ்க்கையில் என்ன நடந்துக்கிட்டு இருக்கோ அதெல்லாம் அவர் மனசில் இருக்கும். அவர் மனசில் இருக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவர் வாழ்க்கை நிலையில் இப்போ என்ன நடந்துக்கிட்டு இருக்கோ கரண்ட்டில் அதெல்லாம் அவர் மனசுலேயும் இருக்கும். அப்போ இந்த மனசில் இருக்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டாலே அவருக்கு வாழ்க்கை நிலை இப்படி தான் இருக்குங்கிறத நம்ம சொல்லிடலாம். இப்போ இந்த அவருக்கு நல்ல விஷயம் நடந்துகிட்ருக்கு, இப்போ அவருக்கு பாதிப்பாக இருக்குது அப்படிங்கிறத சொல்லலாம். அப்போ இதெல்லாம் சொல்லக்கூடிய கிரகம், மனசை சொல்லக்கூடிய கிரகம் சந்திரன். அந்த சந்திரனை வச்சு தான் நம்ம ராசியை சொல்கிறோம். அப்போ ராசி பலன்கள் சொல்லும்போது இது வந்து உறுதியாக நடக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம்.
அதனால் இந்த பதிவில் சொல்லியிருக்கிற விஷயங்கள் பொது பலன்களாக இருந்தால் கூட நிச்சயமாக இது உங்கள் வாழ்க்கையில் நடக்கும். இது நடக்கும்போது இந்த மகர ராசியை பொறுத்த வரையும் நல்ல சுப பலன்கள், அதே சமயத்தில் வெற்றியை தரக்கூடிய நிகழ்வுகள்லாம் வாழ்க்கையில் நடக்கும்போது அதை பயன்படுத்தி இந்த நேரம் இந்த குரு பெயர்ச்சியில் இருக்கக்கூடிய இந்த சாதகமான நிலையில் மகர ராசிக்காரங்க தன்னுடைய எண்ணங்களை எளிதில் நிறைவேற்றலாம். இப்போ இந்த பதிவில் நான் சொல்லியிருக்கிற விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், அதே போல் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்கிட்ட ஜாதகம் பார்க்கணுன்னா மட்டும் கீழே இருக்க என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.